பகவானுடைய நிலை ஐந்து: பரமபதம், திருப்பாற்கடல், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை. இந்த கலியுகத்துல வந்து பகவானானவன் அர்ச்சாவதார ரூபனாக சேவை சாதிக்கின்றான் கோவில்களில். வைஷ்ணவ தத்துவமானது பகவானை வழிபடும் முறைகளை ஆகமங்களுக்குட்பட்டு செய்திருக்கிறது. கோவில்களாகட்டும், பகவானுடைய திருமேனியாகட்டும், அவன் கையில் வைத்திருக்கும் ஆயுதங்களாகட்டும், இவை அனைத்திலுமே ஆகமங்கள் முறை பின்பற்றி வருகின்றது. ஆகமங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாஞ்சராத்னம், வைகானசம், இந்த இரண்டு ஆகமங்களுக்கு உட்பட்டு நாம் வழிபடும் போது பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது இந்த கலியுகத்துல. திருமாலை விட்டு நீங்காத பொருள்கள் அப்படின்னாக்கா திருமாலும் திருமகளும் ரெண்டு பேருமே பிரிய மாட்டார். திருமாலும் கருடனும், திருமாலும் ஆயுதங்களும், திருமால் பள்ளி கொண்ட நிலை, இந்த நான்கு விஷயங்களை தான் நம்ம அனுபவிக்கிறோம் கோயிலுக்கு போகும்போது. அந்த விஷயத்தினுடைய தத்துவத்தை நாம் ஆழ்வார்கள் பாசுரம் மூலம் தெரிஞ்சுக்கணும். திருமாலும் திருமகளும் அப்படின்னு இந்த அஞ்சு நிலைகள்லுமே பார்த்தாக்கா, நம்ம முன் சொன்ன அஞ்சு நிலைகள்லுமே பகவானை விட்டு பிரியாதவள் திருமகள், திருமாலை பிரியாதவள், திருமாலை நெறிப்படுத்துவதற்காக அப்படின்னு திரு திருமகள் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆழ்வார்களுடைய பாசுரங்கள். திருமங்கை ஆழ்வார் சொல்றார், திருப்பாற்கடல்ல வந்து அமுது கடைந்த போது திருமகள் அங்கு தோன்றினாள். அந்த அமுதை பகவான் அமுதை வேண்டாம் என்று இந்த அமுதை ஏற்றுக்கொண்டான். தன்னை மாறல இடம் கொடுத்திருக்கான் பகவான். லக்ஷ்மியை பத்தி சொல்லும்போது எத்தனை வாக்கியங்கள்! செய்யவள், திருமங்கை, திருவுடையாள், தூமலராள், தாமரையாள், அரவிந்தப்பாவை, அல்லி மாமலர் மங்கை, புண்டரீக பாவை, பொன்பாவை, மலர்மகள் அப்படின்னு நிறைய திருநாமங்களால நாம் அனுபவிக்கிறோம் திருமகளை. ஆழ்வார்கள் வந்து திருமகளை போற்றுவதற்கும் துதிப்பதற்கும் பெரும்பான்மை திருமகளையும் இணைத்தே பாடியிருக்கிறார் அப்படின்றது தான் சிறப்பு. பகவானை மாத்திரம் பாடல. ஐந்து நிலைகளிலும் பகவானை விட்டு நீங்காத திருமகள், எந்த நிலையா இருந்தாலும் சரி. பூமாதேவியும் நீலாதேவியும் சேர்த்தே நம்ம சில கோவில்களை தரிசனம் பண்றோம். ஆழ்வார்கள் இருந்தாலும் நீலாதேவி இருக்கா, பூமாதேவி இருக்கா, இருந்தாலும் திருமகளுக்கு கொஞ்சம் பெரும் சிறப்பு அப்படின்றது நம்ம ஆழ்வார் பாசுரங்களை பார்க்க முடிகிறது.
திருமகளை வந்து செல்வத்தின் அடையாளமாக நம்ம பார்க்கிறோம். திருமகள் பாற்கடலிலிருந்து தோன்றியவள் அப்படின்றது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அருள் செய்யும் திருமாலை விட்டு விலகாதவள், தனித்தியங்கும் ஆற்றலையும் அமுங்கும்படி செய்து சரணம் அப்படின்னு சரணாகதி அப்படின்னு வர பக்தனுடைய குற்றங்களை வந்து பகவானுடைய நெஞ்சில படாதவாறு செய்யும் ஆற்றலுடையவள் திருமகள். சுவாதந்திரியம் இருக்கு பகவானுக்கு. சுவாதந்திரத்தினால அமுங்கி இருக்கும் நீர்மை, அந்த சௌஷீல்யத்தை வெளிக்கொள்பவள் திருமகள். எளிய தன்மை பகவான் கிட்ட இருக்கு. அந்த எளிய தன்மை அப்படின்ற சௌலபியத்தை வெளியில் கொண்டு வருபவள் திருமகள். குற்றங்களையும் குணங்களாக கொள்ளும் தன்மை வாத்சல்யம் பகவானுக்கு உண்டு. அந்த வாத்சல்ய குணத்தை அவனுக்கு அடிக்கடி அறிவுறுத்துபவள் திருமகள் அப்படின்னு கொள்ளலாம். உடையவனாக இருக்கும் தன்மை, சுவாமித்துவம் இருக்கு பகவானுக்கு. இருந்தாலும் திருமாலுடைய குணங்களை வெளிப்படுத்தி நம்ம மாதிரி அடியார்களை வந்து பகவானோடு சேர்த்து வைக்கும் முக்கியமான ஒரு பொறுமை குணந்த குணம். இந்த பாவங்களை வந்து திருமால் பொறுக்குமாறு செய்து நமக்கெல்லாம் அருளுபவள் திருமகள். திருமகள் அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீ. பக்தர்களுக்கு திருமாலிடம் வந்து பரிந்துரைக்கும் புருஷகாரம் பிராட்டியது. திருமகள் என்னாலும் மனம் மாறாத தாமரை பூவில் வாழ்பவள். ஸ்ரீ அப்படின்ற ஒரு சொல் வந்து ஸ்ரூ அப்படின்ற ஒரு வினைப்பகுதியிலிருந்து தோன்றியது. அழிப்பவள் அப்படின்ற ஒரு பொருள் வரும். இந்த ஸ்ரூ அப்படின்ற போது என்னத்தை அழிப்பவள்? பக்தர்களின் பிரபத்தி செய்ய விடாது தடுக்கும் பாவங்களை அழிப்பவள் அப்படின்றது ஸ்ரீ அப்படின்ற வார்த்தை. சேதனர்கள் வந்து குற்றங்களை பொறுத்து பரிந்துரைக்கும் தாயை பார்க்கிறோம் நம்ம. குற்றங்களை பெரிதுபடுத்தாத நிலை பிராட்டிக்கிட்ட தான் உண்டு. ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் திருமகளை முன்னிட்டே திருமாலை வணங்குகின்றனர். நம்மாழ்வார் வந்து இதுக்கு சான்றா நிறைய சொல்லலாம். அடுத்ததாக பூமாதேவி. இப்பூ உலகை பெண்ணாகவும் தாயாகவும் வணங்கும் மரபு வைஷ்ணவர்களுக்கே உரிது. இந்த பூமியை வந்து திருமாலின் தேவியாக கூறும் மரபு வைஷ்ணவம் மாத்திரம்தான். பூமியை பற்றி நம்ம பார்க்கிற ரெண்டு புராண கதைகள் உண்டு. பாரம் தாங்க இயலாமல் குறைக்க வேண்டும் அப்படின்னு வந்து கண்ணனிடம் பூதேவியானவள் முறையிடுகிறது, பாரத போர். வராக அவதாரத்துல வந்து வராகமாய் பூமியை நீரிலிருந்து மீட்டமை ரெண்டு புராணம், வராக அவதாரம் வராக புராணத்துல பார்க்கிறோம். ஆழ்வார்கள் வந்து நிலமகள் அப்படின்ற பூமாதேவியையும் திருமாலின் தேவியாக தான் சொல்றார். நிலமகள் பூமகள் அப்படின்னு நிலைமகளை அழகாக சொல்கின்றார். பூபாரத்தை போக்குறதுனால பூமி பிராட்டுக்கு இனிமையானவன் ஸ்ரீமன் நாராயணன். இனி ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் மூலம் பார்ப்போம். திருமகளும் பூமகளும் இணைந்திருக்கும் நிலையை வந்து ஆழ்வார் சொல்லும்போது மங்கையர் இருவரும் மலரான அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். மங்கையர் இருவரும் அப்படின்னு சேர்த்துதான் சொல்றார். இது வைஷ்ணவர்களுக்கே உரிதான சிறப்பு. அது இந்த பூமாதேவியை வந்து ஒரு பூமாதேவியாகவும் பூமியை திருமகளை இந்த செல்வத்தை அளிக்கும் திருமகளானோர் இரண்டையும் சேர்த்து தான் சொல்றார். மங்கையர் இருவரும் மலரண அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை அப்படிங்கிறார். ஆய்மகளான நப்பின்னையும் விட்டு வைக்கல, அவளையும் இணைத்து கேட்டில் வெல்த், பசு நமக்கு தெய்வம். திருமகளும் மணமகளும் ஆய்மகளும் சேர்ந்தால் திருமகற்கே தீர்வாறு என்கொல் அப்படின்னு நப்பின்னை பற்றிய வரலாறு தமிழ் மரபு. மூன்று தேவியர்களில் ஒருவராக சிறக்கும் சிறப்பை வந்து ஆழ்வார்கள் அழகாக கூறுகின்றனர். குழற்கோவலர் மடப்பாவையும் மன்மகளும் திருவும் நிழற்போல் வனக்கண்டு நிற்கும் அப்படின்னு மூன்று தேவியரும் சேர்ந்துதான் நம்ம சேவிக்கிறோம். அடுத்த முறை கோயிலுக்கு போகும்போது இதை மனதில் கொள்ள வேண்டும் நாம் அனைவருமே. பிராட்டிமார் மூவரோடும் கூட வருபவன் அப்படின்னு ஒரு கூற்றின் இந்த வாயிலாக அறியலாம்.